ஒரு உழைப்பாளி நல்ல முதலாளியாய் உருவெடுப்பதும், நல்ல முதலாளி மனிதாபிமானியாய் பரிணாமம் கொள்வதும், அந்த மனிதாபிமானி நல்ல தலைவனாய் அவதரிப்பதும், அந்த நல்ல தலைவன் ஒரு அண்ணனாய் வழிநடத்திச் செல்வதும் இவரால் மட்டுமே சாத்தியம். IBC Tamil குழுமத்தின் பிதாமகர் எங்களின் கந்தையா பாஸ்கரன்.
செயல் உலகின் ஆகச் சிறந்த சொல். அந்த சொல்லை கைக்கொண்டு சிரமேற்கொண்ட மனிதர்களே வாழ்க்கை படிகளின் ஒவ்வொரு தருணங்களுக்குமான வெற்றிக்குரியவர்கள் என்பதை அறிந்து கொண்ட ஆளுமை, தளராத துணிவோடு திடமான கொள்கை பற்றி தான் நடந்த பாதைகளில் தடம் அமைத்து தன் இனத்திற்காக ஒரு இயங்கியல் கட்டமைப்பை வரைந்து இணைந்த கரங்களோடு தானும் முன்னின்று பணியாற்றும் பக்குவம், சென்றொழிந்து போன பழங்கால கற்பிதங்களில் மூழ்கி கிடந்த ஒவ்வொருவரையும் ஏதோ ஒரு விதத்தில் விழிக்கச் செய்திட உலக தமிழர்களுக்கோர் உறவு பாலம் தந்த தனித்துவம். வரலாற்றின் பக்கங்களை புரட்டிய போதெல்லாம் எழுதப்பட்ட பக்கங்களில் எங்களின் இழப்புகளின் பதிவுகளாயிருக்கும் அத்தியாயங்களை செயல்களால் நிறைவேற்ற துடிக்கும் ஆர்வம், காலம் அமைத்த பாதையில் பயணிக்கும் கால்கள் காலத்தின் தீர்ப்புகளை இன்று மீண்டும் கண்ணீரும் செந்நீரும் கலந்தோடிய ஈழத்தில் மாற்றி எழுத தொடங்கியிருக்கிறது. புதிய தொழில் யுகம் ஒன்றின் திறவுகோல், யுத்தம் தின்ற மண்ணில் எச்சங்களை இணைத்து அமைத்த மாபெரும் சாதனைகளை பிறர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு நிகழ்த்தி கொண்டிருக்கும் 50 அகவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் ஓர் இளைஞன், தான் பிறந்த இனத்தையும் வாழ்ந்த மண்ணையும் சதா சர்வகாலமும் உயர்நிலைப்படுத்த கரிகாலனின் கால் நடந்த அதே வழிகளில் பின்பற்றி பணியாற்ற புறப்பட்ட செயல் வீரன், சர்வதேசம் கூட்டாக வஞ்சித்து கைவிட்ட இனமொன்றின் விடிவு தேடி
நம்பிக்கையோடு இருங்க, மனதை கலங்க விடாதீங்க. நீங்கள் எல்லாம் இந்த இனத்துக்காக, இந்த மண்ணுக்காக உங்களை நீங்களே அர்ப்பணித்தவர்கள்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினார்.
சாதனை தடங்களின் வெற்றி பெருமிதங்களோடு ஒரு சர்வதேச வர்த்தகராய், தேசப்பற்றுடைய ஊடக போராளியாய், மனிதநேய பணியாளராய் வந்து நிற்கும் ஓர் ஈழத்தமிழன். உலக வரலாற்றின் பக்கங்களில் ஜூத இனத்திற்கென்று ஒரு தனி அத்தியாயம் உண்டு. பன்னூற்றாண்டுகளாக பெரும் ஆக்கிரமிப்புகளிலும் அக்கிரமங்களிலும் அடிமைகளாக உழன்ற ஓர் இனம் தாய் நிலமிழந்து உலகெல்லாம் பரம்பி ஆங்காங்கு தன்னை நிலைநிறுத்தி கால வெளிகள் கடந்து தன்னை மீளுருவாக்கம் செய்து கொண்டது. இத்தனைக்கும் ஜூத கட்டுருவாக்கத்தை செய்தது இரண்டே இரண்டு விடயங்கள் தான். அவை தங்களின் மீளெழுச்சி மீதான ஓர்மமும் விடாமுயற்சியும் மட்டுமே.
இன்று தங்களுக்கென தனியான அத்தியாயத்தை புரட்டியிருக்கிறார்கள் யூதர்கள். இன்று அதே யூத கற்பிதங்களிலிருந்து ஈழத் தமிழினமும் தன்னை மீள்கட்டுமானம் செய்ய வேண்டும் என பிரக்ஞை கொண்டு நிற்கிறான் ஓர் ஈழத்தமிழ் மகன். அவன் ஈழத்தமிழர்களின் வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லும் IBC Tamil குழுமத்தின் பிதாமகர் கந்தையா பாஸ்கரன்.
தாயகத்தின் அன்றைய கொதிநிலை தளத்தில் மிக பெரும் கனவுகளுடன் புலம்பெயர்ந்த இவர் தன் பிற்காலங்களில் எம்மை போன்ற பல்லாயிரம் இளைஞர் யுவதிகளின் ஊடகக் கனவினை நனவாக்கிய வரலாற்றை பதிந்துவிட்ட பெருமைக்குரியவர். புலம்பெயர்ந்து பத்திரிகை விற்பதுடன் தன் வாழ்வின் இரண்டாம் பாகத்தை ஆரம்பித்த அந்த கனவுகளை சுமந்த இளம்பராய வாலிபன் இந்த சவாலை வெல்ல வேண்டுமென்கிற ஓர்மமும் விடாமுயற்சியும் கொண்டு பல வேளைகளில் பல அவதாரங்களை எடுத்த உழைப்பாளியாகிறார். தாயக மண் மீதான பற்றும் இனத்தின் மீதான தீட்சண்யமும் அவரின் பாதைகளை செதுக்கி செப்பனிட்டன. சொல்ல முடியாத துயரங்களில் உழன்று மிக பெரும் சாதனைகளை நிகழ்த்தி காட்டி வலிகளையும் வேதனைகளையும் வரமாய் பெற்று வந்த இனமொன்றில் மாபெரும் வெற்றி சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பெருமைக்குரிய உயர் மதிப்பிற்குரிய கந்தையா பாஸ்கரன் அவர்கள் இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு முன் ஈழப் பெருநிலப்பரப்பின் பண்பாட்டு புண்ணிய பூமியான யாழ்ப்பாணத்தின் பண்டத்தரிப்பில் வடலியடைப்பில் 1973ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி இதே போன்றதொரு நாளில் பிறந்தார். உலகம் தினம் தினம் நொடிக்கு நொடி ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் பிரசவிப்புகளை ஏந்திக் கொள்கிறது. அதுபோலதான் அன்றும் 4 ஆண் பிள்ளைகளைக் கொண்ட குடும்பம் ஒன்றின் இரண்டாவது பிள்ளையாக பிறந்த அந்த குழந்தையையும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அந்த குழந்தை அசாத்தியங்களை சாத்தியமாக்கி தமிழர் வரலாற்றில் தனது வெற்றிப்படிகளால் இத்தனை சாதனைகளை நிகழ்த்தப் போகிறது என யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட சூழலொன்றில் சிறு வயதிலேயே தந்தையை இழந்து குடும்பச் சுமையை தானும் சுமந்து கொண்ட அந்த குழந்தை பிற்காலங்களில் IBC தமிழின் உறவு பாலம் மூலம் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் இல்லாமை எனும் கொடிய நோய் கொண்ட துன்பச் சுமையை இறக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது என்றே பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம். புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்து முதலீட்டாளர்களும் இந்திய மோகச் சினிமாவின் பிடியில் சிக்கியிருந்த போது ஈழத்தமிழர்களின் வலிகள் தோய்ந்த கதைகளைக் கொண்டு ஐவகை நிலங்களுக்கும் அப்பால் ஆறாம் நிலமொன்று ஈழத்தில் உண்டென்று காட்சிப்படுத்தினார். போர் வடுக்கள் புரிந்து கொண்ட அந்த நிலத்தின் கொதிப்பு இன்னும் இன்னுமாய் ஆறாமல் கிடக்கிறது என்ற நிதர்சனத்தை தரிசனமாக்கி உலகின் கண்களில் விழுத்தியது ஆறாம் நிலம். ஆயிரம் கலைஞர்களும் போர்தென்ற வாழ்வியலை அப்படியே உருப்படுத்தியிருந்தார்கள். போருக்கு பிந்தைய ஈழ சினிமாவின் மற்றொரு புதிய மைல்கல் என்று பலராலும் பேசப்படும் ஆறாம் நிலம் என்ற அற்புத படைப்பினை சினிமா ஊடகத்தின் வழியே ஈழத்தமிழ் மக்களின் வாழ்க்கை போராட்டத்தை வெள்ளித்திரையில் உருவாக்கி ஈழத்து சினிமா வரலாற்றில் 1000க்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒரே தளத்தில் ஒருங்கிணைத்து அந்த ஆறாம் நிலமென்ற தாய் நிலத்தின் வாழ்வியலை நிஜ வலிகளை திரைப்படமாக்கியதும் இந்த சமூக போராளியின் சிந்தனையன்றி வேறில்லை. அதே நேரத்தில் குறுந்திரை தேர்வின் மூலம் பல நூறு புலம்பெயர் ஈழத்து இயக்குநர்களை அடையாளம் காட்டிய பெருமையும் இவருக்கே உரியது. அது மட்டுமல்லாமல் ஆயிரம் ஆயிரம் ஈழத்து கலைஞர்களுக்கு IBC Tamil என்ற ஊடகத்தின் வாயிலாக உலகளவில் அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த பெருமையும் இவருக்குரியதே.
நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு புதைச்சோம். இப்போ அவங்க புதைச்சதையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு நாங்கள் வேலை செய்துட்ருக்கோம்.
மிக கொடூரமாக யுத்தம் தின்று போட்ட ஈழ நிலத்தை பொருளாதார ரீதியாக மீள்கட்டமைப்பு செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக செயற்படும் இவர் தற்சார்பு பொருளாதாரத்தினை மையமாக கொண்டு சுமார் 150 ஏக்கர்களில் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையை உருவாக்கி வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் ஓர் தற்சார்பு பொருளாதார போராளி என்றே சொல்லிக் கொள்ளலாம். இவற்றிற்கப்பால் அச்சுவேலியில் அமைக்கப்பெற்ற மீள் சுழற்சி கடதாசி உற்பத்தி நிறுவனம் என விரியும் இவரின் தாயகத்தின் மீதான பொருளாதார மீளெழுச்சி நகர்வுகளால் ஆயிரக்கணக்கான எமது இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்பு தளத்தை உருவாக்கி அவர்களின் கனவுகளில் ஒளியேற்றிய பெருமகனாய் புகழை அதிகம் விரும்பிடாமல் வெளி உலகிற்கு தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பாத இவர் ஆற்றிடும் மனிதநேய பணிகள் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. நாம் உலகமெங்கிலும் பரந்து வாழுகின்ற போதிலும் நமது வேர்கள் பற்றியிருப்பது என்னவோ நமது தேசத்தையே. அந்த தேசத்தை செழுமைப்படுத்துவதற்காகவே தமது செல்வத்தில் பேரளவிலானவற்றை செலவிடும் கந்தையா பாஸ்கரன் அவர்களின் சமூக பணிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி திட்டங்கள் என ஆரம்பித்து முன்பள்ளி மாணவர்கள் வரை விரிந்து நிற்கின்றது. இவ்வாறு தொடரும் பணிகளில் இன்னும் ஒரு அங்கமாய் நம் தாய் தமிழ் மொழி பேசும் மனிதர்கள் வாழும் தேசமெங்கிலும் தாய் தமிழை பெருமையோடு பேசும் தமிழ் சார்ந்த பண்பாட்டு கோலங்களை நமது அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காகவும் புலம்பெயர் தேசத்து சிறார்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட IBC தமிழின் உச்சி.com என்ற செயற்திட்டத்தின் மூலமாய் காத்திரம் மிக்க களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் திரு கந்தையா பாஸ்கரன் அவர்கள்.
பிறந்த மண்ணையும் உற்ற உறவுகளையும் பிரிந்து மனதளவில் நொந்து நலிந்து வாழும் ஒவ்வொரு புலம்பெயர் தமிழனுக்குமான தாயகத்திற்கும் புலத்திற்கும் இடையிலான உறவு பாலத்தை உரமேற்றி இன்று வரை நடாத்திக் கொண்டிருக்கும் இவரை ஆதிமொழி பேசிய மாந்தரின் ஆழமான வலி உணர்ந்தவராகவும், பாரிவழி நின்று பாசமழை தந்து என்றென்றும் உதவிடத் துடிக்கும் ஒருவராகவும், தமிழர்களின் உரிமைதனை சுமந்து தங்களை இழந்த உத்தமர்களை நாயகர்களாக ஏற்று ரசித்தவராகவும், ஊன்றுகோலற்ற மனிதர்களுக்கு உறுதி தூணாய் இன்று வரை நிற்பவராகவும், இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஈழத்தமிழர் துன்பச் சுமையை ஊடக வழியாய் உலகக் காதுகளில் சேர்ப்பவராகவும், ஈழ விடியலே தமிழரின் விடிவென சிரமேற்கொண்டவராகவும், உறவு பாலம் அமைத்தே கொடையினை வழங்கி வாழ்வளித்தவரே இரவாத செயலின் ஆதிவேராய் எம்மோடு வாழும் எங்களின் தலைமகனாய்.
பாதைகளை தேடாதே உருவாக்கு என்னும் ஒப்பில்லா வாக்கியத்திற்கு அமைய நிலம் புலமென அனைத்து தளத்திலும் தொழில் முனைப்பு, உறுதியான ஊடகம், எம் இனத்திற்கான வழிகாட்டி, தமிழர்களின் அடையாளத்தை நிமிர்ந்து நின்று செயற்படுத்தும் களநாயகன், கரிகாலன் கண்ட கனவுகளை மெய்ப்பிக்க ஓயாது உறங்காது பணியாற்றும் எங்கள் பொன்விழா நாயகனை கொண்டாடுவதில் பெருமை கூறுகிறது IBC Tamil குழுமம்.